மக்களே, சந்தை போயிட்டு வந்தாச்சு. என்ன பை ஃபுல்லாக காய்கறி அது இது இருக்கும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கீங்க. யாருக்கெல்லாம் இந்த க- பை ஃபுல்லாக என்ன இருக்குன்னு கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். இந்த பை ஃபுல்லுமே ஒரு ட்விஸ்ட் இருக்குது, சரியா? அதுக்கு முன்னால் நம்ம ஃபஸ்ட்டு எனர்ஜி படுத்திக்கணும். இவ்வளோ நேரம் வெயிலில் கிடந்து அலைஞ்சிட்டு வந்தோமா, பயங்கரமாக டயர்ட் ஆகிட்டேன். வந்த உடனே காப்பி மக்களே, அதுவும் எனக்கு கொஞ்சம் இருக்கக்கூடாது, நிறைய குடிக்கணும். அதனால ஒரு சருவம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன், குடிச்சிட்டு வரேன் ஃபஸ்ட்டு. எப்பா, வெளியே போயிட்டு வந்தோன்னே ஆறுன காப்பி அப்படி மட மட மடன்னு குடிச்சு பாருங்க, இருக்கும் பாரு சுகம். சரி மக்களே, இனி நம்ம வந்து என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சந்தையிலேருந்து மீனெல்லாம் வாங்கிட்டு வரும்போது நல்ல செழுமையான கருவேப்பிலை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இவ்வளோ அஞ்சு ரூபா மக்களே. அந்த அளவு வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு மீன், அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம், சரியா? ஃபஸ்ட்டு வந்து இறால் மீன், இது வந்து அரை கிலோ இரநூற்றி ஐம்பது ரூபா. பாருங்க மக்களே, எப்படி விலை கொள்ளாமான்னு சொல்லணும், சரியா? தெரியுதா? ஃபஸ்ட்டு இறால் மீன். அடுத்த இங்கே வச்சிடலாம். அடுத்த ஒரு மீன் இருக்குது, என்ன மீன்னே தெரியலை, நான் வரிசையாக வாங்கிட்டே இருந்தேன்ல. ம் சூப்பர் மீன் மக்களே, வாவல் மீன். பார்த்தீங்களா? வாவல் மீன் மூணெண்ணம் வாங்கியிருக்கேன். எவ்வளோன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய். முந்நூற்றி ஐம்பது ரூபா வாவல் மீன். பார்த்தீங்களா மக்களே? நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக தான் இருக்குது வாவல் மீன். மூணெண்ணா முந்நூற்றி ஐம்பது ரூபா. பார்த்தீங்களா? அதுக்கப்புறமா என்ன வாங்கியிருக்கோன்னு பார்ப்போம். பாறை மீன், மஞ்சப்பாறை. பார்த்தீங்களா எத்தனை இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஒன்று எக்ஸ்ட்ரா வேறு தந்தாங்க. எட்டணம். இந்த எட்டணம் எவ்வளோ ரூபா இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். முந்நூறுரூபா. எப்படி விலை கொள்ளாமா? கவரெல்லாம் அங்கே தூக்கி போட்டுருவோம் வாஷ் பேஷனில். எக்ஸ்ட்ராவும் கொஞ்சம் கவர் வாங்கியிருக்கேன். ஏன்னா இந்த மீனெல்லாம் எனக்கு கிடையாது. யாருக்கு தெரியுமா? திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தங்க முன்னால் வந்திருந்தாங்க தெரியுமா? யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஃபாத்திமான்னு ஒருத்தங்க, எனக்கு அம்மா போல், அவங்க என்னைய வராங்க, அதனால தான் அவங்களுக்கு வாங்க சொன்னாங்க. இது வந்து ஃபுல்லுமே சால மீன்.
பார்த்தீங்களா மக்களே, இவ்வளோ சாலையுமே எவ்வளோ ரூபா இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். எனக்கு நேற்றுக்கு இவ்வளோ சாலையும் எவ்வளோ கிடச்சுன்னா நூறுரூவா கிடச்சி. இன்னையும் நூறுரூவான்னு தான் நினைப்பீங்க. இவ்வளோ சாலையுமே ஐம்பது ரூபா. ராமன்புத்தூர் மீன் சந்தையை பொறுத்தவரையில் சாலை நெத்தலி எப்பவுமே மலிவு தான். இவ்வளோமே ஐம்பது ரூபா. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இன்னும் வெரைட்டி குறையலை, அடுத்து இருக்குது. இது என்னதுன்னு பார்ப்போம். அநேகமாக இது நெத்தலியாக தான் இருக்கும், அதனால் இதில் வச்சிடலாம். நெத்தலி எவ்வளோ இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். நெத்தலி அவ்வளோமே ஐம்பது ரூபா. இன்னைக்கு காலையிலேருந்து ஃபுல்லாக மீன் பர்ச்சேசிங் தான் மக்களே. எல்லாரும் வெளியே போனால் அதை வாங்கினேன் இதை வாங்கினேன்னு பார்த்தா இன்னைக்கு ஃபுல்லுமே மீன் பர்ச்சேசிங். நெத்தலி மீன் பார்த்தியலா ஐம்பது ரூபா எவ்வளோ. இன்னும் ஒரு வெரைட்டி இருக்குது. நம்ம கன்னியாகுமரியிலே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மீன், வெலை மீன். கீழே விழுந்துட்டே எடுக்கணும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டனா இருக்குது. இது எவ்வளோ ரூபா இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இது இரநூற்றி ஐம்பது ரூபா. இரநூற்றி ஐம்பதா முந்நூறுவான்னு தெரியல, ஏன்னா நிறைய வாங்கினேம்ல, எனக்கு ஒன்றுமே சரியா விலை தெரியல. இரநூற்றி ஐம்பது ரூபா. பாருங்க எப்படி மக்களே, விலையெல்லாம் கொள்ளாமா கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து சந்தையிலேருந்து மொத்தம் ஆறு வகையான மீன் வாங்கியிருக்கேன். மீனோட விலையெல்லாம் கொள்ளாமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இந்த மாதிரி மீன்லாம் கிடைக்குமானும் கமெண்டில் சொல்லுங்கள். சாலை மீன் பாருங்கள், இவ்வளோமே ஐம்பது ரூபா தான் மக்களே. நிறைய இருக்குது, நிறையன்னா நிறைய, நூறு எண்ணம் போல் இருக்கும். நெத்தலி மீனும் ஐம்பது ரூபா. அப்புறம் வெலை மீன் வந்து இரநூற்றி ஐம்பது முந்நூறுன்னு சொன்னேன், இரநூற்றி ஐம்பது தான். சரியா? பார்த்தீங்களா, எல்லாமே நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன். அதுக்கப்புறமா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நிறைய இன்னும் நிறைய மீன் வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் வரும். சரியா மக்களே? பாய், டாட்டா. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.